நீதிமொழிகள்ல முப்பத்தி ஒரு அதிகாரம் முதல் அதிகாரம் கிடைக்கும் இஸ்ரேலின் ராஜாவுமாகிய சாலும் மோனி நீதிமொழிகள் இவைகளால் ஞானத்தையும் போதகத்தையும் அறிந்து புத்திமதிகளை உணர்ந்து விவேகம் நீதி நியாயம் நிதானம் என்பவைகளை பற்றிய உபதேசத்தை அடையலாம் இவைகள் பேதைகளுக்கு வினாவையும் வாலிபருக்கு அறிவையும் விவேகத்தையும் கொடுக்கும் புத்திமான் இவைகளைக் கேட்டு அறிவில் தேருவான் விவேகி நல்ல ஆலோசனைகளை அடைந்து நீதிமொழியையும் அதன் அர்த்தத்தையும் ஞானிகளின் வாக்கியங்களையும் அவர்கள் உரைத்த புதைப்பொருள்களையும் அறிந்து கொள்வான் கத்தருக்கு பயப்படுதலை ஞானத்தின் ஆரம்பம் மூடர் ஞானத்தையும் போதகத்தையும் பண்ணுகிறார்கள் என் மகனே உன் தகப்பன் புத்தியை கேள் உன் தாயின் போதகத்தை தள்ளாதே அவைகள் உன் சிரசுக்கு அலங்காரமான முடியும் உன் கழுத்துக்கு சரப்பணியுமாயிருக்கும் என் மகனே பாவிகள் உனக்கு நயம் காட்டினாலும் நீ சம்மதியாது எங்களுடைய வா ரத்தம் சிந்தும்படி நாம் பதிவிறந்து குற்றம் அச்சுறுத்தியவர்களை முகாந்தரமின்றி பிடிக்கும்படி ஒழித்திருக்கும் பாதாளம் விழுங்குவது போல் நாம் அவர்களை உயிரோடே விழுங்குவோம் குழியில் இறங்குகிறவர்கள் விழுங்கப்படுவது போல் அவர்களை முழுமையையும் விழுங்குவோம் விலை உயர்ந்த சகலவித பொருள்களையும் கண்டடைவோம் கொள்ளை பொருளினால் நம்முடைய வீடுகளை நிரப்புவோம் எங்களுடைய இரு நாம் எல்லோருக்கும் ஒரே பை இருக்கும் என்று அவர்கள் சொல்வார்களாக என் மகனை நீ அவர்களோட வழி நடவாமல் உன் காலை அவர்கள் பாதைக்கு விளக்குவாயாக அவர்கள் கால்கள் தீங்கு செய்ய ஓடி ரத்தம் சிந்த தீவிரிக்கிறது எவ்வகையான பட்சியானாலும் சரி அதன் கண்களுக்கு முன்பாக வலையை விருப்பது விருதா இவர்களோ தங்கள் இரத்தத்திற்கே பதிவிற்கிறார்கள் தங்கள் பிராணனிக்கே ஒளி வைத்திருக்கிறார்கள் பொருளாசி உள்ள எல்லாருடைய வழியும் இதுவே இது தன்னை உடையவர்களின் உயிரை வாங்கும் ஞானமானது வெளியே நின்று கூப்பிடுகிறது வீதிகளில் சத்தம் சத்தமிடுகிறது அது சந்தடியுள்ள தெருக்களின் சந்தியும் ஒளிமுக வாசலிலும் நின்று கூப்பிட்டு பட்டணத்தில் தன் வார்த்தைகளை வசனித்து சொல்லுகிறது பேதைகளை நீங்கள் பேதமையை விரும்புவதும் நிந்தனைக்காரரே நீங்கள் நிந்தனையில் பிரியப்படுவதும் மதியினரே நீங்கள் ஞானத்தை வெறுப்பதும் எதுவரைக்கும் இருக்கும் என் கடிந்து கொள்ளுதலுக்கு திரும்புங்கள் இதோ என் ஆவியை உங்களுக்கு அருள்வேன் என் வார்த்தைகளை உங்களுக்கு தெரிவிப்பேன் நான் கூப்பிட்டும் நீங்கள் கேட்க மாட்டோம் என்கிறீர்கள் நான் என் கையை நீட்டியும் கவனிக்கிறவன் ஒருவனும் இல்லை என் ஆலோசனை எல்லாம் நீங்கள் தள்ளி என் கடிந்து கொள்கை வெறுத்தீர்கள் ஆகையால் நானும் உங்கள் ஆபத்து காலத்தில் நகைத்து நீங்கள் பயப்படும் காரியம் வரும்போது ஆகடியம் பண்ணுவேன் நீங்கள் பயப்படும் காரியம் புசல் போல் வரும்போது ஆபத்து சூறாவளி போல் உங்களுக்கு நேரிடும் போது நெருக்கமும் இடுக்கணும் உங்கள் மேல் வரும் போது ஆகடியும் பண்ணுவேன் அப்போது அவர்கள் என்னை நோக்கி கூப்பிடுவார்கள் நான் மறு உத்தரவு கொடுக்க மாட்டேன் அவர்கள் அதிகாலையிலே என்னை தேடுவார்கள் என்னை காண மாட்டார்கள் அவர்கள் அறிவை வெறுத்தார்கள் கத்திற்கு பயப்படுவதை தெரிந்து கொள்ளாமற் போனார்கள் என் ஆலோசனையை அவர்கள் விரும்பவில்லை என் கடிந்து கொள்ளுதல் எல்லாம் அசை பண்ணினார்கள் ஆகையால் அவர்கள் தங்கள் வழியின் பலனை புசிப்பார்கள் தங்கள் யோசனைகளினால் திருப்தி அடைவார்கள் பேதைகளின் மாறுபாடு அவர்களை கொள்ளும் மூடரின் நீர்விசாரம் அவர்களை அழிக்கும் எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ அவன் விற்கினி வாசம் பண்ணி ஆபத்திற்கு பயப்படாமல் அமைதியாக இருப்பான் தேங்க்யூ லா